ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாருங்க. இது இறுதி ராசியான மீன ராசிக்கு எத்தகைய பலன்களை தரும் அப்படின்னு பார்ப்போம். மீன ராசிக்கு சனி லாபத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் விரயத்தை தரக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. லாபமும் விரயமும் இந்த கிரகம் பொறுப்பேற்றுக்கிறோம். அப்போ விரயத்தில் இருந்தார், இது உறுதியாக சொல்லலாம். வீண் விரயங்கள் நடைபெற்றிருக்கும். இப்போ நானே மீனராசி, என்னுடைய அனுபவங்களே சொல்கிறேன். வீண் விரயங்கள் நிறையா இந்த விரய சனியாக இருக்கும் பொழுது. அப்போ சுபத்தன்மையாக இருந்துச்சுன்னா சுப விரயமாக இருக்கும். நம்ம தசாபுத்தி படியும் இது நடக்கும். அப்போ நடுத்தரமான ஜாதகங்களில் இந்த கோல்சார பலன் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்கிறேன்ல, அப்படிப்பட்ட அதாவது மிகுந்த யோகம் இல்லாத ஜாதகங்களில் கண்டிப்பாக விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். மீனராசிக்காரங்க என்னென்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக விரயம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அவர் ஜென்மச்சனியாக வரும்பொழுது வீண் விரயங்கள் இருக்காது. இந்த 12ஆம் இடத்துல இருந்து தனஸ்தானத்தை பார்த்தாரு. வருமானமும் கம்மி, செலவும் இருந்தது. வரவுக்கு தக்கன செலவுங்கிறது இல்லாமல் அதிகமான செலவு, வீண் செலவுகள். இனிமே 2ஆம் இடத்தை சனி பார்க்க மாட்டார், ஜென்மச்சனியாக வராரு. அப்போ வருமானம், தொழில், அவங்களுக்கு உள்ள கல்வி அமைப்பு, வேலை வாய்ப்புகள், வெளிநாடு செல்லு, என்னென்ன திட்டமிட்டமோ அத்தனையும் நடக்கும். ஆனால் ஜென்மச்சனிங்கிறது ஜென்மச்சனி தான். சில மன அழுத்தங்களை கண்டிப்பாக கொடுக்கும். குடும்ப, அது 7ஆம் இடம் பார்க்குமா, மனைவி அமைப்பு, மனைவி குடும்ப விஷயங்களில் சிறிதாக விட்டு கொடுத்து செல்லலாம். ஆனால் அந்த இடத்துல இது கும்பத்தில் இருக்கிற மாதிரி வராது. அதாவது கும்பராசிக்கு ஜென்மச்சனி மாதிரி மீன ராசிக்கு ஜென்மச்சனி படுத்தாது. ஏன்னா அது குருவோட வீடு. அங்கே சாந்தமாக இருப்பார். சனி கடுமையாக இருக்க மாட்டார். பெரிய அளவில் மன அழுத்தங்கள் வராது. என்ன, நேரத்துக்கு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள், வருமானம் கூடும் பொழுது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ஒரு இடங்களுக்கு போக முடியாது, தூக்கங்கள் கெடும். இதுதான் வழியாக எது நம்ம உழைத்தாலும் வருமானம் வந்தால் நிம்மதியாக இருக்கும். அப்போ ஜென்மச்சனி மற்ற ராசிகளுக்கு இருக்கிற மாதிரி விருச்சிக ராசிக்கு ஜென்மச்சனி படுத்தின பாடு மாதிரி, கும்பத்துக்கு படுத்தின பாடு மாதிரி, மகரத்துக்கு படுத்தின பாடு மாதிரி மீனத்துக்கு இருக்காது. அப்போ 12ஆம் இடத்துக்கு 2ல் வராரு, 11ஆம் இடத்துக்கு 3ல் மறைகிறாரு. அப்போ வருமானங்கள்லாம் நம்ம தசாபுத்திப்படி இயங்கும். படித்து படித்து சொல்கிறேன், அவங்கவுங்க ஜாதகப்படியே தான் நமக்கு செயல்கள் நடைபெறும். அந்த இடத்துல இந்த சனியோட இருட்டு எவ்வளோ தடுக்குது, 10% தடுக்குதா, 100% தடுக்குதா, மொத்தத்துக்கும் எல்லாத்தையுமே தடுக்குதா அப்படிங்கிற அமைப்பை நம்ம இதில் பார்த்துக்கிறணும். ஆக இந்த ஜென்மச்சனி அமைப்பில் மீனராசிக்கு தடைப்பட்டிருந்த விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுடைய திருமணங்கள், வேலை வாய்ப்புகள், அல்லது தொழில் ஆரம்பித்து நல்லா இல்லாமல் இருக்கிறது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இனிமேல் தடை இல்லாமல், 12 மறைவு, தடை இல்லாமல் அனைத்தும் நடக்கும். ஆனால் உழைக்க வைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மீனராசிக்கு சுதர்சன வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அது இந்த சனி பகவானுடைய கெடுபலங்கள் நீக்கிறதுக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம செஞ்சுக்கிறலாம். மீனராசியினர் இந்த ஜென்மச்சனியிலே எளிதாக கடந்து அனைத்து விஷயங்களும் பெற்றுக்கொள்ள இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.